இறந்து விடுவீர்களோ என்று பயந்தேன்.
உன்னை நிர்கதியாக விட்டுவிட்டார். அது கண்டிப்பாக நடக்காது.
ஆனால் நான் உங்களுக்கு ஒரு மகனை பெற்று தராமல் தண்டித்து விட்டேன். இப்போது காலம் கடந்து விட்டது.
இல்லை, அவர் தண்டிக்க மாட்டார்.
கடவுள் நம்மை தண்டிக்கிறார்.
அவர் வாக்கு மாற மாட்டார். நமக்கு அவர் தந்திருக்கும் வெற்றிகள் மிகப்பெரியவை. நமது இழப்புகள் அற்பமானவை. என் தேவனாகிய கடவுளே, என் தேவனே, நான் நடுங்குகிறேன், தனிமையில் வாடுகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடன் பேசுங்கள், கெஞ்சி கேட்கிறேன். பேசுங்கள் என்னோடு, தயவு செய்து பேசுங்கள், பேசுங்கள்.
அஞ்சாதே, நான் உன் பாதுகாப்பு அரண். பெருத்த வெகுமதியை நீ பெறுவாய்.
ஆ ஆ ஓ என் தேவனே, ஏன் ஏன் ஆண்டவரே எனக்கு வெகுமதி? ஏன் எனக்கு எனக்கு குழந்தை இல்லையே, சந்ததி இல்லை, தனிமையில் உள்ளேன், தனியாக மரிப்பேன். ஏன் நீங்கள் எனக்காக செல்வங்களை தருகிறீர்கள்? நீர் எனக்கு தரும் வாரிசு தாமஸ், தாமஸ் கோவின் எலியேசர். அவன் பொறுப்பை ஏற்கட்டும்.
ஆபிரகாம், எலியேசர் இல்லை, அவன் உன் வாரிசாக இருக்க மாட்டான். வானத்தை ஏறெடுத்துப் பார், விண்மீன்களை கணக்கிடு.
அவ்வாறே உன் சந்ததி பெருகும். உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் இந்த பூமியை சொந்தமாக்க உன்னை ஊர் நகரத்திலிருந்து அழைத்து வந்திருப்பவர் நாமே.
ஆனால் அது எவ்வாறு நடக்கும்? ஒரு மகன் இல்லாத, சந்ததி இல்லாத எனக்கு எப்படி முடியும்?
ஆபிரகாம், உன் வாரிசாக உனது சொந்த உதிரத்திலிருந்து ஒரு மகன் உருவாவான். இது நாம் உன்னோடு கொள்ளும் உடன்படிக்கை.
உன்னால் எனக்கு ஒரு காரியமாக வேண்டியிருக்கிறது.
என்னாலா எஜமானி? நான் உங்கள் பணிப்பெண். நீங்கள் எது கேட்டாலும் செய்வேன்.
முடிவெடுக்க வேண்டியவள் நீதான். இதில் என் வற்புறுத்தலுக்கு இடமில்லை. எகிப்திய பெண்ணான உனக்கு எங்கள் நடைமுறை புரியாமல் தான் இருக்கும். உனக்கு சம்மதமானால் இதை செய். உட்கார். இந்த ஏற்பாடு நீ கருத்தரிக்கும் வரை மட்டும்தான். அதோடு சரி. நீ குழந்தையை பெற்றெடுத்த பின்னர் இப்போது இருப்பது போல் என் பணிப்பெண்ணாயிருப்பாய். அந்த குழந்தை என்னுடையதாக என்னுடையதாக மட்டும் வளரும். எங்கள் சட்டம் இது.
எஜமானி,
வேறு வழி தோன்றவில்லை. என் கர்ப்பத்தின் கதவுகளை கடவுள் பூட்டி வைத்திருக்கிறார். எனது பணிப்பெண்ணோடு.
நாங்கள் பேச வேண்டும், நீ சென்றுவிடு. நான் உனக்காக ஒரு குழந்தை தருவேன்.
<laughs> வா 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 வா. <laughs> பார்த்தாயா, எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு ஆட்டுக்குட்டிகள் பிறந்துள்ளது.
இன்னொன்றும் பிறக்கப் போகிறது. ஆகார் கருத்தரித்திருக்கிறாள்.
எனக்கு மகன் பிறப்பான்.
ஒருவேளை மகளாக இருந்து விட்டால்?
கடவுளின் வாக்குப்படி அவன் மகனாகத்தான் பிறப்பான். புத்திசாலியான பலசாலியான மகனாக பிறப்பான்.
உங்களுக்கு மகனைத்தான் பெற்றுக் கொடுப்பேன்.
சரி சரி,
என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அது என்ன
தொட்டில் குழந்தைக்காக.
இப்படியா செய்வது? கூடையை போன்று குழந்தையின் உடலை இது உறுத்துமே.
பறவை கூடு போல பஞ்சுகளால் மெத்தை தைத்திருக்கிறேனே.
மிருதுவான மரத்தில் எகிப்து பட்டு மெத்தைகளின் பூக்கள் நறுமணம் வீசும். அழகிய மெத்தைகள் நகரப்புறத்தில் விற்கப்படுகின்றன. அதை விட்டுவிட்டு இப்படி ஒன்றிலா என் குழந்தை தூங்குவது?
அந்த கவலை உனக்கு வேண்டாம். குழந்தை வளர்க்கப் போவது நான். வாசனை தொட்டில் எல்லாம் அவசியம் இல்லாதது. குழந்தை எங்கள் வழக்கப்படி வளரும். இந்த பெண் தன்னை எஜமானியாகவும் என்னை பணிப்பெண்ணாகவும் எண்ணுகிறாள். என்னை வேதனைப்படுத்துவது உங்களை வேதனைப்படுத்துவது போல. உறவு கொள்ள அவளை உங்களுக்கு தந்தது நான் தான் என்று கருத்தரித்தாலோ அன்றிலிருந்து அவள் என்னை எதிரியாக பார்க்கிறாள். உங்களுக்கும் எனக்கும் இடையே தேவன் மட்டுமே இருக்க முடியும்.
உங்களுக்குள் ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லையா?
செய்தோம்.
செய்திருந்தால் நீதான் முடிவெடுத்திருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் அவள் உன் பணிப்பெண். நீ விரும்பும்படி அவள் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் சட்ட திட்டங்களின்படி ஒரு ஒப்பந்தம் மீறப்படுவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.
நீங்கள் சொல்வது உண்மைதான். நமது பழக்க வழக்கத்தையும் அவள் மதிக்க வேண்டும். நீங்கள் சென்று வேலையை கவனியுங்கள்.
நான் அவளை பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகார், ஆகார், ஆகார். சிறு, நீ அந்த பக்கம் செல். எலியேசர், நீங்கள் இந்த பக்கம் செல்லுங்கள். இங்க வா. ஆகார், ஆகார்.
ஆகார்,
எப்படி தெரியும் என் பெயர்?
எங்கிருந்து நீ வருகிறாய்? எங்கே சென்று கொண்டிருக்கிறாய்?
என் எஜமானியிடமிருந்து தப்பித்து வருகிறேன்.
கருவுற்றிருக்கும் நீ ஒரு மகனை பெற்றெடுப்பாய். கணக்கிட முடியாத அளவு உனது சந்ததியை கடவுள் பெருகச் செய்வார். உனது மகன் விலங்கை ஒத்தவனாவான், வெல்ல முடியாதவனாய் வாழ்வான். மற்றவர்களுக்கு எதிராக இவன் போரிடுவான். அது மட்டுமல்ல, மற்றவர்கள் இவனுக்கு எதிராக எழுவார்கள். தன் சகோதரர்கள் காணும்படி இவன் அரசாளுவான். கடவுள் செவி சாய்க்கின்றார் என்ற பொருள் கொண்ட இஸ்மயில் என்று இவனுக்கு பெயரிடுவாய். நீ திரும்பிச் சென்று உன் எஜமானிக்கு பணி செய் ஆகார்.
நீர் என்னை காண்கிற தேவன், கண்களை திறந்தருளும். வேதத்தின் அதிசயம் காணவே கண்களை திறந்தருளும். நீர் என்னை காண்கிற தேவன், கண்களை திறந்தருளும். வேதத்தின் அதிசயம் காணவே கண்களை திறந்தருளும்.
நீங்கள் எல்லோரும் பள்ளத்தாக்கிற்கு அப்பால் சென்று பாருங்கள்.
கிடைக்கவில்லையா?
இல்லை, இல்லை.
அதோ வருகிறாள். எப்படி பதற வைத்து விட்டாய்? உனக்கு ஒன்றுமில்லையே.
ஓ என் தேவனே!
நான் கடவுளின் தூதனை கண்டேன். எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனது பெயர் இஸ்மயேல் என்று கூறினார்.
அபிராம், அபிராம்,
என் மகன் இஸ்மாயில், என் மகன் இஸ்மாயில், என் மகன், என் மகன் இஸ்மாயில்.
திறமை, தந்திரம் எல்லாம் இஸ்மாயிலிடம் நிறையவே இருக்கிறது.
அவனை பார்.
தலைவனுக்குரிய தகுதி அவனுக்கு பிறவிலே வந்துவிட்டது. இன்னும் என்னென்ன ஒழுக்கத்தை கத்து வைத்திருக்கிறான் என்று பார்க்கலாம்.
என் உயிர்.
எங்கே ஐசக்?
ஐசக் இஸ்மாயிலோடு இருக்கிறான். ஏன் கேட்கிறாய்?
மலைப்பகுதிகளுக்கெல்லாம் அவனை தனியாக அனுப்ப வேண்டாம்.
அவன் தனியாக செல்லவில்லை, இஸ்மாயில் உடன் செல்கிறான்.
அது தெரியும்.
ஒவ்வொரு முறையும் ஐசக்குக்கு இஸ்மாயில் எதையாவது ஐசக்கிற்கு சொல்லிக் கொடுக்கிறான். திரும்பி வரும்போது ஆடு மேய்ப்பவர்களுக்கு தெரியாத பல விஷயங்களை அவன் கற்றுக்கொண்டு வருவான்.
திரும்பாமல் போய்விட்டால்
அவன் ஏன் திரும்பி வர மாட்டான்?
ஆகார் எது சொன்னாலும் அப்படியே செய்வான் இஸ்மயேல். கடவுள் நமக்கு தந்திருக்கும் அந்த மகனின் இடத்தில் தன் மகனை வைக்க ஆகார் எது வேண்டுமானாலும் செய்வாள்.
ஓ, நீங்கள் இருவரும் மனதில் இருப்பதை வெளிப்படையாக சொல்லிவிடுகிறீர்கள். அதெல்லாம் பழைய கதை. அப்படியெல்லாம் யோசிப்பது சரியல்ல.
இஸ்மயேலின் பின்னால் செல்வதற்கு இப்போதே நம் ஆட்கள் தயாராக இருக்கிறார்கள்.
ஆ ம்
ஐசக்கிற்கு அவன் எத்தனையோ வயதிற்கு மூத்தவன், முரடன், பயமில்லாதவன். அவன் தாயின் முகத்தை பார்க்கும்போது எப்படி சொல்வது, கொடூரமான ஆசை ஆகாரின் கண்களில் தெரிவதை நான் பார்த்தேன்.
ஆ சாரா சாரா சாரா.
நம் காலம் வெகு தொலைவில் இல்லை. நாம் கடவுளிடம் போய்விடப் போகிறோம். நமக்கு பின்னால் ஐசக், இஸ்மேல் இவர்கள் இருவரில் யார் வாரிசு? இந்த கூட்டத்தினரை யார் தலைமை ஏற்பார்கள்?
நமக்கு ஐசக்கை தந்தவர் கடவுள்தான். அவன் சகோதரனை நேசிக்கிறான்.
ஓ ஆமாம், அவன் நேசிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இஸ்மேல் கேட்டால் தன் வாரிசு உரிமையை மகிழ்ச்சியோடு தந்துவிட்டு அவனுக்கு பின்னால் இவன் போவான். இஸ்மேலை தன் தலைக்கு மேல் வைத்துக் கொண்டு கொண்டாடுவான்.
ஐசக் கடவுளின் பிள்ளை, அவரது வாக்களிப்பால் வந்தவன். இந்த பிரச்சனைக்கு காரணம் நான் தான். கடவுளின் வார்த்தைகளை நான் முழுதாக நம்பவில்லை. தீர்வு காண வேண்டும். ஆனால் எப்படி?
வெளியே அனுப்புங்கள்.
என்ன? ஆமா, வெளியே வெளியே அனுப்பி விடலாம், வெளியே அனுப்பி விடலாம்.
நம் மகனை நாம் பாதுகாக்க வேண்டும்.
உன்னுடைய வார்த்தைகளை மதிக்கிறேன். அது உன்னுடையதல்ல, ஆண்டவனுடையது. காலையில் தாயும் மகனும் புறப்பட்டு விடுவார்கள். கடவுள் உங்களோடு இருக்கட்டும்.
அப்பா, எங்களை பற்றி கவலைப்படாதீர்கள். எப்படி வாழ்வது என்று எனக்கு தெரியும்.
ஆம், உனக்கு எல்லாம் தெரியும்.
ஒரு நிமிஷம். கடவுளின் வார்த்தைகளை நினைவில் வைத்துக்கொள். அஞ்சாமல் இரு. அவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்.
ஆகார், பயப்படாதே. கடவுள் இஸ்மயேலின் கதறலை கேட்டார். எழுந்திரு, உன் மகனை இறுக பிடித்துக்கொள். கடவுள் அவனை மிகப்பெரிய இனத்தின் தலைவன் ஆக்குவார்.
தண்ணி குடி.
நீர் என்னை காண்கிற தேவன், கண்களை திறந்தருளும். வேதத்தின் அதிசயம் காணவே கண்களை திறந்தருளும். வேதத்தின் அதிசயம் காணவே கண்களை திறந்தருளும்.